சொந்தக்காரன் கல்யாணங்க, ஒய்ஃபு வரியான நான் வரல அப்படின்னா. ஏன் அப்படின்னா, வந்தால் தேவையில்லாமல் உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை நடக்கும்டா. போகிறதுக்கு முன்னாலேயே போனேன். ஒரு நாள் சிஎல் போட்டு கல்யாணத்துக்கு போனேன் சார். மண்டபத்தில் எல்லாம் வீட்டில் வரல, அவங்க வரல, ஒய்ஃபு கூட்டின்னு வரல. டேய் நான் வந்திருக்கேனடா, என்னவான்னு ஒருத்தனும் சொல்லலை. இதை விட என்ன கொடுமைன்னா, ஹோட்டல் போனால் கூடங்க அவங்களுக்கு இருக்கிற மரியாதை நம்மளுக்கு கிடையாது. சர்வர் மெனு கார்டு எடுத்துட்டு வந்து ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டு போயிடுறான். ஏன்னா அவனுக்கு தெரியுது டிசைடிங் அத்தாரிட்டி அதானே. மகிழ்ச்சி. அவங்கள மாதிரி புத்திசாலி யாரும் கிடையாது சார். உண்மையான புத்திசாலி. படித்த பெண்கள் படிக்காத பெண்கள் இல்லை சார். நீங்கள் ஆஃபீஸில் 1000 ஆஃபீஸரை ஏமாற்றலாம் பொய் சொல்லி, வெளியில் எத்தனை பேரை ஒன்றாலும் ஏமாற்றலாம். ஒய்ஃபு கிட்ட பொய் சொன்னால் முடியவே முடியாது, கண்டுபிடிச்சிடுவாங்க சார். அது ஆண்டவனே கொடுத்த ஒரு வரம் அவங்களுக்கு. நமக்கும் பேச்சு வராது.